திருச்சிற்றம்பலம். உணர்த்தில் உணர்வேன் உணர்த்தாயேல் நாயேன் கணத்தும் உணரும் வகை காணேன். உணர்த்தி என்னுள் பூண்ட மல மாயை கன்மம் போக்கி சிவானந்தத்து ஆண்டு அருள்வை சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். திரு கைலாய பரம்பரை திரு தருமையாதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளி செய்த சிவபோகசாரம் பாடல் 41. சுத்த நிலம் உந்தனக்கு சொல்ல கேள் தொல்லை வினை தத்துவங்கள் ஆறாறும் தாம் பெருக கத்திடுவர். எல்லாம் இழந்த இடமே அதுவாக நில்லாய் அதுவே நிலை. ராப்பகல் அற்ற இடமென சொல்லப்படும் முக்தி நிலை சமயங்கள் பலவாறு கூறினாலும் சுத்த நிலமாகிய முக்தி நிலையை நான் உனக்கு சொல்ல கேள். பிற பிற சமயத்தவர்கள் தத்தம் பலவினை பயனால் தாம் கொண்ட கொள்கைக்கு ஏற்ப நிலம் முதல் நாதம் ஈறாக உள்ள தத்துவங்களில் ஓரோ ஒன்றை முக்தி நிலை என்று ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் பெரிதும் கூறி பிதற்றுவர் கத்திடுவர். அவையெல்லாம் பொருந்தாது. தத்துவங்கள் 36இனையும் கடந்து தத்துவாதீதமாய் நிற்கும் சொரூப நிலையே முக்தி நிலையாகும். குருவானவர் மெய்ப்பொருளை உணர்த்திய நிலையில் தத்துவங்களினின்றும் நீங்கி பந்தம் முழுதுமற இறுதியில் அடையும் முடிந்த பயன் இது என உணர்த்தி மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள் உணர்ந்த நிலையில் நிலையாக நிற்பாயாக. சிவோகம் பாவனையில் அதுவாக நிற்பாயாக. அதுவே நிலைத்த இன்பம் தரும். 42. நெருப்பென்றால் வாய் சுடுமோ? நெய் பால் தேன் கட்டி கருப்பு என்றால் கரும்பென்றால் தித்தியா காணி விருப்பமுடன் நீ பிரம்மம் என்றக்கால் நீ பிரம்மம் ஆயினையோ நீ பிரம்மம் சர்க்குருவா நில். நெருப்பின் குணம் சுடுதல். ஆனால் நெருப்பென்று கூறிய சொல்லே வாயைச் சுடுமோ? நெய் பால் தேன் கட்டி கரும்பு இவையெல்லாம் தித்திக்கக்கூடிய இனிமையை தரக்கூடிய பொருள். ஆனால் அச்சொற்கள் நாவில் சொல்லால் நா தித்தித்தலை உணருமோ? நீ நோக்குவாயாக. நான் எனது என்ற விருப்பமுடன் உன்னை பிரம்மென நீ கருதி நின்றாயே, அந்த கருத்தால் நீ பிரம்மமாகச் செய்வாயோ? நீ பிரம்மம் ஆகிவிடுவாயோ? நீ அருள் ஆசிரியர் உணர்த்திய அருள் வழி நிற்பாயாகின் நீ பிரம்மமாதல் உண்மையாம். நீ சிவமாம் தன்மை பெற குரு உணர்த்திய வழியில் நிற்பாயாக. 36 தத்துவங்களும் நீ அல்ல, நீ அவற்றின் வேறான அறிவு பொருள். அவற்றோடு கூடி நின் பெருமையை இழந்து சிறுமை உறுதல் உனக்கு இயற்கையன்று. சிவத்தோடு கூடி பேரின்பம் நுகர்தலே உன்னுடைய இயல்பு என்று குருவானவர் உணர்த்திய வழி தத்துவங்களை தனக்கு வேறாகவும் சிவத்தை தனக்கு உயிராகவும் தெளிந்து நிற்றல் அதிதீவிர பக்குவமுடையவர்க்கே ஆகும். மாணவனே, சிவமாம் தன்மை பெற குரு உணர்த்திய வழியில் நிலைத்து நிற்பாயாக. 43வது பாடல். ஆர்க்கும் தெரியாத ஆனந்த இன்ப வெள்ளம் மேற்கொண்டு கொண்டு விடுகின்றதில்லை யார்க்கும் தெரியா பரபிரம்மம் சேர்த்தாய் உனக்குச் சரியார் சிதம்பரநாதா. உலகப்பற்று உடைய ஒருவராலும் அறியலாகாத பேரின்ப வெள்ளக்கடல் கரை புரண்டு ஓடுவது போல மேன்மேலும் பொங்கி எழுந்து என்னை விட்டு நீங்காமல் நிற்கின்றது. இவ்வாறாகும்படி ஒருவருக்கும் அறிய ஒண்ணாத பரபிரம்மமாகிய சிவம் முதல் பொருளிடத்தை என்னை சேர்த்து அருளினீர் குருவே. அதனால் சிதம்பரத்தில் சிதாகாச முதல்வராய் நிற்கும் எம் குருவே, உமக்கு நிகரானவர் யாவர்? உமக்கு சரிசமம் ஆனவர் ஒருவரும் இல்லை. குரு உபதேசத்தால் நிட்டை கைகூடியவர்களுக்கே, கேட்டு சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடியவர்களுக்கே சிவ ஆனந்த பேரின்ப வெள்ளம் கரைபுரண்டு பொங்கி எழுந்து நீங்காமல் நிற்கும். ஆர்க்கும் அறிவறிய பரம்பொருளோடு என்னை சேர்த்தருளிய சிதா ஆகாச குரு முதல்வரே, நேசமோடு திருவடிக்கீழ் நீங்காதே தூங்கும் நினைவுடையோர் நின்றிடுவர் நிலை அதுவேயாகி என உணர்த்திய எங்குரு முதல்வரே, உமக்கு நிகரானவர் சரிசமமானவர் யார்? ஒருவரும் இல்லை என்று முடிக்கின்றார். 44வது பாடல். உள்ளம் கரைய உடல் கரைய ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு மேலாக கள்ளமலம் பொய்யாக என்னுள் புகுந்தவாறேன் கொலோ ஐயா தியாக வினோதா.
புகுந்தவாறு என் கொலோ ஐயா தியாக வினோதா. பாசக்கட்டுகளிலிருந்து நீங்கி கரையிறந்து ஓடும் பேரின்ப வெள்ளம் பெற்றவர்க்கு அவ்வின்பம் மேலும் மேலும் பொங்கி எழ அதனால் உள்ளம் கசிவும் உடம்பின் கண் புலகாங்கிதம் அடைவன ஆகும். உயிர் இதுகாறும் கண்டறியாததோர் இன்பத்தை இடையீடின்றி நுகர்ந்து அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என்றார் போல ஊனினை உருக்கி உள் ஒளி பெருகும்படியாக கள்ள மலம் பொய்யாக அடியேனுடைய அறிவை மறைத்து தன் உண்மையையும் காட்டாது என்னை மறைத்து நின்ற ஆணவமலம் இல்லையாகும்படி நீர் ஆனந்த வெள்ளமாக புகுந்தவாறு என்கொலோ. பிறவிக்கு அஞ்சி உன் திருவடிகளை ஓடி வந்து அடைந்தவர்களுக்கு, சரணடைந்தவர்களுக்கு அருள் வழங்குதலையே பொழுதுபோக்கு என கொண்டு விளங்கும் எமது குரு முதல்வரே, அடியேனுடைய உள்ளமானது பேரின்ப சிவ ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு ஓட உள்ளமும் கரைய உடலும் நெகிழ்ந்து உருகுமாறு செய்த என்னுள் புகுந்த ஆனந்த வெள்ளமே, தன்னையும் மறைத்து என் அறிவையும் மறைத்த கள்ள ஆணவமலம் பொய்யாகும்படி என் மனதினுள்ளே எழுந்த பரஞ்சோதியே, ஐயா தியாக பரம்பொருளே. இப்பாடல் நிட்டை கூடியவர்களது அனுபூதி நிலை, அனுபவ நிலையை உணர்த்துவதாக சிவ ஆனந்த பேற்றினது சிறப்பையும் காட்டி அதுவே ஆன்மாவிற்கு இயற்கை என்பதையும் கூறியுள்ளார். 45வது பாடல். ஏதேது செய்தாலும் ஏதேது சொன்னாலும் ஏதேது சிந்தித்து இருந்தாலும் மாதேவா நின் செயலே என்று நின்னது அருளாலே உணரின் என் செயலே காண்கிலேனே. நிட்டை கூடி பேரின்பம் துய்த்து வரும் நிலையில் இந்த உடம்பு கொண்டு ஏதேது செய்தாலும், வாக்கால் ஏதேது சொன்னாலும், மனத்தால் ஏதேது சிந்தித்தாலும், மாதேவா பிராரப்த வினை காரணமாக வாக்கு மனம் காயம்ன்ற மூன்றாலும் ஏதேது செய்தாலும் ஏதேது சொன்னாலும் ஏதேது சிந்தித்திருந்தாலும் யான் முன்போல நான் என்னும் தன்முனைப்போடு நின்று உணராது உனது திருவருளோடு நின்று உணர்தலால் அவை யாவும் நின் செயலேயாய் தோன்றுதலின் இக்காலத்தில் என் செயலாவது யாதொன்றையும் யான் காண்கிலேன். முக்கரணங்கள் கொண்டு தன்முனைப்போடு செய்யப்படும் செயல் அனைத்தும் பந்தத்திற்கு ஏது ஆகும் என அவற்றின் இழிவு சிறப்பு உணர்த்தி நிட்டை கூடியவர்களுக்கு உடம்பும் அது கொண்டு வந்த வினைப்பயனும் நீங்குதல் இன்மையின் பிராரத்த வினாய வந்து அதன் பயன்களை காணும் பொழுதும் அதன் வினைப்பயன்களை அனுபவிக்கும் பொழுதும் முதல்வனுடைய திருவடி ஞானத்தில் நின்று நீங்காது நின்று திருவருளே கண்ணாக கண்டு பெருமானது திருவடி நிழலிலிருந்து நீங்காது நின்று தன் செயல் இன்றி அனைத்தையும் திருவருள் செயலாகவே கண்டு நிற்பர். சண்டிகேச நாயனார் இறைவனுக்கு அபிடேகத்திற்கு என்று வைத்திருந்த பால்குடத்தை தந்தை காலால் தட்ட அவருடைய காலை கோலால் தாக்கி அது இறைவனது திரு அருளால் மழுவாகி கால் துண்டிக்கும்படியாக ஆனது. திருவருளில் ஒன்றி நின்று செய்யும் செயலெல்லாம் நின் செயலே ஆகும் என்று உனது திருவருளால் உணர்ந்தேன். இறைவன் திருவடியில் நீங்காத அன்புடைய அடியவர்கள் செய்தன அனைத்தும் தவமாகும். அதையும் உனது திருவருளே உணர்த்த வேண்டும். மாதேவா. திருச்சிற்றம்பலம்.